எனக்கு தெரிஞ்ச கணவன் மனைவினுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம ரொம்ப ஜோக்கா தானே பேசுறோம் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை யார் உன்னதமா பேசுறோம் சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு உன்னதமான ஒரு கதைன்னு நினச்சி நான் படித்தேங்க அது உன்னதமா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஐம்பது வருஷ தாம்பத்தியம் மனைவி எதையுமே மறைத்தது இல்லையாம் கணவனிடத்தில் எதையுமே மறைச்சது எழுபத்தஞ்சு வயசு அந்த அம்மாவுக்கு அந்த ஐயாவை கூப்பிட்டு சொல்லிச்சான் ஐயா இங்கே வாங்க உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சது இல்லைல்ல என்னமோ என் மனசு படப்படக்குது ஒரே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட மறைச்சிட்டேன் அதை மட்டும் சொல்லிடுறேன் ஏன்ச்சான் அப்படியா என்னன்னா இந்த பெட்டி இருக்குது பாருங்கள் அந்த பெட்டியை எடுங்க என்ன பெட்டி அந்த பழைய பெட்டியா ஆமாம் அதை எடுங்க இது என்ன பெட்டி தெரியுமா தெரியும் நீ கல்யாணமான புதுசில் உன் பாட்டி கொடுத்தான்னு எடுத்துகிட்டு வந்து வச்சு அந்த பெட்டி தானே ஆமாம் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இதில் என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்கள் கேட்கக்கூடாது இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன் ஆமாம் சொன்னேன் நான் கேட்டது இல்லையே அதுக்கு ரொம்ப நன்றி நீங்கள் அதை திறந்து பார்த்ததே இல்லை இந்த ஐம்பது வருஷத்தில் எனக்கு தெரியும் நான் குறி வச்சுருப்பேன் அதில் நீங்கள் திறந்ததே கிடையாது அது இன்னைக்கு அந்த உண்மையை ஐயா சொல்லு அதை தரங்களே தரந்தா குட்டியாக ரெண்டு பொம்மை இருக்குதுங்க ரெண்டு பொம்மை அந்த ஆள் கேட்டாராம் என்னம்மா இது பொம்மை இல்லை என் அம்மா அம்மா அன்னைக்கு சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா அந்த டைமில் இந்த பெட்டியை கொடுத்து சொல்லிச்சு வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் அம்மாமா சொல்லிச்சு உன் புருஷனோட இனிமேல் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாது நோ ஆர்குமெண்ட் ஆர்குமெண்ட் பண்ணலன்னா கோம் வருமே கோம் வந்தால் நான் உனக்கு ஒரு பொம்மை செய்ய கற்றுக் கொடுக்குறேன் அது செஞ்சிரு வேகமாக கோபம் தணிஞ்சிரும் நான் அப்படி செஞ்ச பொம்மை தாங்க அது அப்படியாடா ஐம்பது வருஷ வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு பொம்மையான் இதே மாதிரி அவன் கை தட்டி சிரித்தான் பக்கத்தில் ஒரு பேக்கெட் இருக்குது அதை எடுங்க எடுத்தால் அதில் ஒரு லட்ச ரூபா பணம் நிறைய பொம்மை செஞ்சேன் பித்து காசாக்கி இருக்கிறேன் வச்சு பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு வண்டி எப்படி இருக்குன்னா ஒருத்தங்க அமைதியாக இருக்கிறதுனால தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஒருத்தங்க அமைதியாக இருக்கணும் நீங்கள் நினச்சி பாருங்களேன் தன் தன்னை தான் பார்க்க வராருன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ட்ரெயினில் உட்காந்துருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட ஐயையா உன்னெல்லாம் பார்க்க வரலை நாம்பாட்டுக்கு வேறு வழி இல்லாமல் வந்தேன்னு சொல்கிற புருஷனை ஒரு பொண்ணு என்னென்ன செய்வா அப்போ செய்ய மாட்டா அறுபது வருஷம் கழிச்சு செய்வா